உனக்கரை ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோட நான் ஒன்னா பேசணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என்னுடைய நேரமெல்லாம் கண்ணிய உன் கனவா கட்டி அணைக்கிறேன் தாயனே உன் நினைவா. அன்பாத்தானே நானும் கேட்கிறேன், பக்கம் வருவேனே சந்தோஷமா நானும் பாடுறேன். உனக்கு ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோட நான் ஒன்னா பேசணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். பொத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
போது மடி நான் ஒரே பாட்டழுவேன். கண்ணால் நிலத்திற்கு என்பார் நல்லும் தருமம், குலத்திற்கு என்பார் தாமரை, பெண்மை நலத்திற்கு என்பார் நாணம், தனக்கடி தாம் சொல் உலகத்துக்கர். அப்படி இருக்கும் பொழுது இதே நாட்டிலே ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து ரோஜா என்ற பெருமத்தில் எவ்வித குறைவின்ற சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றார். அவரும் பெயர் ராஜா. அவரும் முல்லை நாட்டுக்கு சென்றிருக்கிறார். கப்பம் வாங்குவதற்காக வீட்டிலே பெண் இருக்கிறது. இப்போது நடைக்கரை சென்று நீர் கொண்டு வர வேண்டும். அழகாக நதிக்கரைக்கு வந்துவிட்டோம். இப்போது ஆடி பாடி
கம்முனு இருமா கொஞ்ச நேரம்.
எப்படி பொத்தி வச்ச மல்லிகை.
ஆளானது ரொம்ப நாளானது. மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது.
கொலை கொள்ளை கற்பழிப்பு.
ஐயா, ஆமாங்க.
ஏய், கொலையில் வேண்டாம், கொள்ளையில்
ஐயா, வேண்டாம்.
ஏன் நீ ஏன் அப்படி போக்காம சைலண்டா
வேண்டாம், கற்பழிக்கிற மூணுல தாங்க.
நீங்க அந்த மூணு தான் வந்து பார்த்து தான் நாங்களும்
கேட்க முடியாது.
அதனால தான் மொத்த ஆயாவை ஒரு ஓரமா உட்கார வச்சுக்கிறான். அப்படியே
ஏய், என்ன பார்த்தா ஆயா பாக்குற மாதிரி தெரியுதா?
ஒரு பாசல ஏறி ஒன்னா பாவம் எழுந்து போட முடியல, நசிங்கி போச்சுன்னா.
ஏய், பெண்கள் எல்லாம் எங்க அதிகமா இருப்பாங்க?
ஐயா, ஏழு வேலை இருப்பாங்க.
ஏரி வேலை எல்லாம் ஆயாங்க தாண்டா இருப்பாங்க.
அவங்க கையை பிடிச்சா தான் நம்மளை கும்பிட மாட்டாங்க.
நல்ல அனுபவம் பேசுகிறது.
ஐயா, பெண்கள் அனைவருமே நதிக்கரையில் இருப்பார்கள்.
எங்கு நாம் செல்ல வேண்டியது?
நதிக்கரை, நதிக்கரை.
ஆ.
மாலையிட காத்தி அள்ளி இருக்கு, தாலி செஞ்ச நேத்தி சொல்லி இருக்கு. மடிசாயங்காலமோ பொத்தி வச்ச மல்லிகை மட்டு புத்திரிக்கு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானது.
ஐயா, ஐயா, இவன் போட்ட குட்டி அவனா, அவன் போட்ட குட்டி இவனான்னு தெரியல.
நம்ம சாறு மாதிரி வந்து
அப்படித்தானவா ஐயா வா.
ஐயோ, நீயும் கருப்பு துணி, அவனும் கருப்பு துணியா? ஆமாங்க. நீ தான் நந்து போற, அவன் கை பிடிச்சிக்க நந்து வந்துக்கிறான்.
அடே பெரியவனே, அடே
ஐடியா கொடுத்தது அவன் தான். நான் இல்ல.
ஐயா சொல்லுங்க.
ஏய், அவளுடைய பின்னழகு அப்படி இருக்கிறான், அவளுடைய முன்னழகு எப்படி இருக்கும்?
என்ன ஊரு? அது இப்படி இருக்கும்.
இந்த கர்மத்தை யார் கேட்டது?
ஏங்க, அவளுடைய முன்னாடி போய் பார்த்தா தான் தெரியும்.
ஏய், எப்படியே போனாலும் பிடிக்க முடியாது. குறுக்கே சென்று நறுக்கென்று பிடிக்க வேண்டும்.
சென்ற வா.
கொஞ்சம் முதுகு தேக்கவா. பொத்தி வச்ச மல்லிகை மட்டு முத்திரிக்கு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானது. மாம பேர சொல்லி சொல்லி ஆளானது, ரொம்ப நாளானது, ஆளானது, ரொம்ப நாளானது.
அழகாக நடிக்கின்ற வசந்தம் போய் வெளிநாடு.
ஏய், ஒரு பெண்ணை பிடிக்க வேண்டும், எப்படிடா பிடிக்கிறது?
நீங்க தான் சொன்னீங்க
குறுக்கே சென்று நறுக்கென்று பிடிக்க சொன்னேன்.
அந்த நறுக்கு இட்டாங்க. ஆமாங்க,
ஏன்
என்ன பண்ண?
அந்த இரும்பு துணியை பார்த்த மாதிரி காஞ்ச
ஈக்கும்பா இழுக்கும்.
ஏன் என்ன
இஷ்டதுனாலதான் இந்த நிலைமைக்கு வந்துக்கிற.
போக மாட்டேன்
ஏதாவது ஒரு நல்லது நடக்குமே.
டேய், நான் சொன்ன வேலையை
ஐயா,
வேலை.
நீங்கள் இருவரும் மிக சிறப்பாக செய்து முடித்து விட்டீர்கள்.
ஆமாங்க,
நீங்கள்
நான் போயிட்டு வரேங்க. ஏடா கோபாலு, காட்டுற பத்தியாவும் வேலைய அந்த பொண்ணு பிடிக்கிட்டு வர நான் ஒரு கூட வேற ரவுண்ட் அடிச்சுக்கின்னு வரணுமா?
போடா. என்னடா
அவனை பிடிச்ச உடனே எங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சான். ஆமா, எங்களை இருவருமே உள்ள வச்சுட்டு நீங்க ரெண்டு பேர் வெளியே என்ன பண்ண போறீங்க?
ஏறாப்புல ஓட்ட போற?
நானு கீரை போடுறேன்.
ஓட்டு உனக்கு போட தெரியும், போ போடா.
போ.
தானா? ஏய் போ, ஏய் போ, போடா போடா.
பெண்ணே
என்னங்க?
நீ தானே கூப்பிட்டா?
ஏய், நான் உன்னை கூப்பிடல, நான் அவரை கூப்பிட்டேன்டா.
அவரை கூப்பிட்டியா?
ஆமாடா.
சரி விடு.
சரி போ.
பெண்ணே
என்னங்க?
என்னடியா,
என்னடா?
நீ தானே கூப்பிட்டா?
ஏய், நான் உன்னை கூப்பிடல, அவர் கூப்பிட்டேன்டா.
ஐயோ, என்ன வேணா செவையாடுறாள் அப்படியா?
பெண்ணே
என்னங்க?
நாடி ஜவுளியா
என்ன தாவரு உன்னைய நான் கூப்பிட்டேன்.
போகட்டும் போகட்டும், நீ தானே கூப்பிட்டியா?
ஏய், உன்னை போகட்டு போகட்டு நான் கூப்பிடலடா.
பெண்ணே, யார் நீ? உன்னுடைய வேற என்ன?
ஐயா,
என்னுடைய பெயர் தான் முள்ளுவாடி பாலாஜி.
நீதான் முள்ளுவாடி பாலாஜின்னு எனக்கு தெரியாதா?
அப்ப ஏன் பேரு கேட்கலையா?
நான் கேட்டது அவ பேரு. போ.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
நீங்களாம் எங்கிருந்து கிளம்புறீங்க? போ. பெண்ணே, யார் நீ?
ஐயா ஐயா, என்ன கேக்குறீங்களே?
உன்னுடைய வேற என்ன?
கொஞ்சம் நீங்க யார் ஐயா?
நான் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும்.
ஆமாங்க, சொல்லுங்க.
யார் தெரியுமா? என் நாட்டு தளபதி.
அப்படியா?
என்னுடைய பெயர் தான் ராஜநாகம்.
ராஜநாயகம் வணக்கங்க.
ஆமா, அவர் தான் ஸ்னேக் பாபு.
வருவ சுப்பூடு.
பாப்பா, அங்க போவாத, மலை பாம்பு துண்டு பட்டுனுக்குது, விஷத்தை கக்கிடும், போவாத.
ஏண்டா? ஐயோ, கக்கிடுமா? ஐயா, நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான், தேவை குலத்தில் பிறந்தவள். என்னோட பேர் என்னங்க? ரோஜா.
ரோ ஜா ரோ ஜா
என்னது?
என்ன வாயா, என்ன மாடு அவுத்துருச்சா? ஏதோ மாடு கத்துற சவுண்ட் கேக்குதப்பா.
ரோ ஜா.
ஏம்மா, எங்க தான் கத்துதா?
என்னடா எப்பா பண்றா?
ரொமான்டிக்.
இதா பண்ண
ரோஜா.
நலம் அன்புடன் ஆரோக்கிய பால். என் பெத்த பாலை கண்ணுக்குட்டிக்கு விட்டுறோம். இரண்டாவது பாலை தான் ஸ்டோருக்கு அனுப்புறோம். மாட்டுக்கு பசு தீவனம் தான் போடுறோம். ஆனா மாடு வெறும் பண்ணு பிஸ்கட் தான் துண்ணு கிடக்குது. ஐயோ ஐயோ,
மாமா.
3 லட்சம் கொடுத்து ஓட்டி அந்த மாடு ஆச்சு. ஓட்டியாரப்ப 4 காம்பு இருந்துச்சு.
ஐயா மூணு உள்ள இஷ்டனுக்குது.
ஒரே ஒரு
டேய்,
அந்த ஒரு காம்புக்கு பால்கார பக்கத்துல வாங்குகிற மாதிரி.
Roja, lip lip one kiss me.
கிஸ்மியா?
ஆ
ஐயோ அப்படின்னா என்னங்க தெரியாது.
தெரியாதா?
ஐயோ இவன் ஜூத்தம் பெருசாகுது.
இவன் ஆளு சேர்த்து வைக்கிச்சு ஒண்ணுன்னா சிந்தாகுதா?
டேய், நீயும் 10 வருஷத்துல அந்த உடம்பு மாதிரி ஆயிடுவ.
ஒரு பொம்பளை வேசக்காரனா மேல சாசி ஆடும். ஆனா எப்பா எங்க வேன்ல சீட்டு பத்தாது.
ஏண்டா
அதுக்கப்புறம் ஐயா ஐயோ நீ ஏன் ஓட்டி போன மாட்டேன் மாமா.
தெம்பு தெம்பு சொல்றேன்.
ரோஜா அதுதான் அகிங் பக்கிங்.
எதுதான் அக்கிங் பக்கிங்கா? ஐயோ அப்படின்னா என்னங்க?
பென்சில் ஓட்டுறது.
சரி.
பென்சில் ஓட்டு.
பஞ்சர் ஓட்டுமா?
ஆமா, சொல்யூஷன் நிறைய வைத்திருக்கிறா.
ஐயோ
இப்ப காட்டி ஒட்டிடுவா.
வாரா
டேய், என்னை பார்த்தா பஞ்சர் ஓட்டுற மாதிரியா தெரியுதா?
உன்னை பார்த்தா டயர் தூக்கி போற மாதிரி இருக்குது. உன்னை அப்படியே குனியில் வச்சு குட்டின்னு போனா ஜேசி விட்டாயிரம்
பிச்சு எடுத்து போடும் உன்னை.
பண்ணு கொடுக்க மாட்டேன்.
அது தாண்டி
எதுத்தா அச்சால் குச்சாலா?
அஜால் குஜால்.
ஐயோ அப்படின்னா என்னங்க?
ஹீட் பென்சில்
மீட் பஞ்சரா?
வைக்கா பாரு வந்து என்னால உட்காந்து ஓட்டுவார்.
டேய், அது தாண்டி
எதுத்தா டிங் டிங் டியானாவா?
டிங் டிங் டியானோ. ஆ
அப்படின்னா என்னடா?
டியோ பைக் ஓட்டுறது பென்சில் டிபிஎஸ் டயர் சொருவி எடுக்கிறது.
ஏய் அது தாண்டி உம்மோட சிலாக்கி டும்மு ஓத்தாங்க தாங்க இரு.
எதுத்தா எங்க இருக்குது? இங்க ஒண்ணு கிடையாதுங்க.
சிலாக்கி டும்.
இங்க ஒண்ணு கிடையாது.
ஐயோ டும்முனா தெரியாதா?
தெரியாது.
ஐயோ யார் நிறைய புடிச்சா டயர் வெடிக்குது. தள்ளி அவனுக்கு ஒன்று கொடுத்துட்டு போறான். கவன் கவன் அவனுக்கு கொடுத்துட்டு போறான் அவனுக்கு. ஐயோ உடம்புல அவன் தானே.
டேய்
ஐயோ என்ன போட்டா உயிராச்சே.
ரோஜா, குளத்திற்கு நீரழகு, நீருக்கு தாமரை அழகு, தாமரைக்கு இதழ் அழகு, இதழுக்கு புள்ளி அழகு, புள்ளிக்கு கோலம் அழகு, கோலத்திற்கு பெண்தான் அழகு.
நீரழகி, தாமரழகி, இதழழகி, புள்ளி அழகி, கோலமழகி, பெண்ணன் அழகா.
இந்த பெண் தான் என் காதலுக்கும் அழகு.
ஏய் மச்சான், சரியான லூசு மச்சான், என்னடா அவனுக்கு எங்கந்திரா சொம்பு தண்ணி பார்த்த போகுது? என் மானத்தை வாங்கறதுக்குனே ஒரு பெண்ணிடம் இப்படியா பேசுவது?
காமெடின்ற பேர்ல என்ன வச்சு செஞ்சிருங்கடா.
ஒரு பெண்ணிடம் இப்படியா பேசுவது?
எப்படி பேச வேண்டும்?
நம்ம பேசுற பேச்சுக்கு அப்படியே மடிவால வந்து உயிர்ந்துடணும்.
நீ பேசுவதை பார்த்து நானும் பேச வேண்டும்.
ஆமா. யா.
சரி பேசு.
ஐ
ஏய், ரொம்ப குனியாத, பேண்ட் கிழிஞ்சிடும். ஆய் முக்காதடா.
ஐ முக்காதடா. ஹலோ.
ஏய், ரெண்டு பேரும் கை காட்டுறீங்கன்னா யாருக்குடா கை காட்டுறது?
இதுல யாரு ஒல்லியா ஸ்லிம்மா இருக்கிற பாரு.
இதுல யாரு குண்டாகிறாளோ அவங்கள பார்.
உங்க ரெண்டு பேருமே என்னை பார்க்கறதுக்கு பிடிக்கல, நான் போய் வரேன்.
ஏய் செவடியா,
ஏடா காட்டுது?
உன்னை ஓட்டாத விடமாட்ட ஓட்டு.
ஏய், உன்னை ஓட்டாத விட மாட்டேன்.
அவள மாரி வேகமா ஓடுறப்பா.
அவளை மாரி நீ வேகமா வர்ற பார்க்கலாம்.
யாரு இறங்குறாங்க யாரு? செல்லம், கடலுக்கு கப்பல் அழகு,
செல்லோ.
கடலுக்கு கப்பல் அழகி.
உனக்கு தொப்பல் அழகு.
நீ எப்ப பார்த்த?
மாத்திர போய் யாரோ பொங்கல் கொடுத்துக்கிறாங்க, சுத்தி வருது. செல்லம், உன் கண்ணழகும், உன் கண்ணுல ஊமைய,
செல்லும் உன் கண்ணழகும் உன் கண்ணுல
உன் மூக்கழகும், உன் மூக்கிலிருந்து போகிற சளி அழகு,
காதழகம், காதுல இருந்து வர சீவு அழகு.
உன் பல்லழகும், உன் பல்லுகிற ஊத்தை அழகு, உன் பின்னழகும்.
4:30 மணிக்கு போறதெல்லாம் பொத்து பொத்துன்னு அழகு.
ஏய், எங்கடா போறாங்க
எப்படியா என்னையாண்டி அடிக்கிறா?
ஆ போடா
எப்பா நீயே ஓட்டு, நான் வரேன்.
போ செல்லும் சலோமியா.
செல்லம்மா.